சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். பண்டித நேரு மற்றும் இந்திரா காந்தியுடன் சந்திப்பு. சகோதரி பிரம்மா குமாரி சீதாஜி அவர்கள் முதன் முதலில் சேவையின் நிமித்தம் உலகிய வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்த மக்களை சந்திக்க சென்றபோது தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அவர் கூற கேட்போம். என்ன சொல்கிறார்கள் என்று கேட்கலாம். நாங்கள் பல ஆண்டுகள் வெளி உலக சூழ்நிலையிலிருந்து விலகியிருந்தோம். ஆதலால் அன்றைய உலக நிலைமையை பற்றி தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு எங்களுக்கு இருக்கவில்லை. முக்கியமாக அன்று உபயோகத்தில் இருந்த நாணயத்தின் மதிப்பை பற்றி கூட எங்களுக்கு தெரியாது. நான் எகிப்திற்கு வந்து அநேக ஆண்டுகள் ஆகிவிட்டன. எகிப்தில் இருந்தபோது எனக்கு பணத்தினுடைய அவசியம் இருக்கவில்லை. ஏனெனில் எனக்கு வேண்டியதெல்லாம் நான் கேட்காமலே எனக்கு கிடைத்து வந்தது. பாபா அந்த அளவுக்கு எங்களை அக்கறையுடன் கவனித்து வந்தார். அவர் எங்களுடைய வாழ்க்கையை மிக இனிமையானதாகவும் நிறைவுடன் கூடியதாகவும் செய்துவிட்டார். இப்பொழுது இத்தகைய சூழ்நிலையில் இருந்து விலகி வெளியுலகை நோக்கி சேவைக்காக செல்லும் போது எங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாகவே இருந்தது. குறிப்பாக இந்த தீமைகள் நிறைந்த உலகில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் மீண்டும் கற்றுக்கொள்ள வேண்டியது இருந்தது. ஒரு நாள் எகிப்தை சேர்ந்த சகோதரிகள் இருவர் சேவையின் நிமித்தம் வெளியே சென்றுவிட்டு திரும்பினர். அவர்கள் பிரயாணம் செய்த வாகனத்திற்கான கூலி எட்டனா கொடுக்க வேண்டியது இருந்தது. அக்காலத்தில் ஒரு ரூபாய் மற்றும் எட்டனா இரண்டும் ஒரே அளவில்தான் அமைந்திருந்தது. ஆதலால் இவற்றில் எது எட்டனா என்று தீர்மானிக்க முடியாமல் கடைசியில் மெல்லிசாக இருந்த ஒரு நாணயத்தை டிரைவரிடம் கொடுத்தனர். இவ்வாறான சிரமங்கள் சில நாட்களில் சரியாகிவிட்டன. ஆனால் மிக உயர்ந்த ஆன்மீகம் சூழ்ந்திருந்த இடத்தை விட்டு இதற்கு முற்றிலும் புறம்பான சூழ்நிலையை உடைய வெளி உலகை சந்திக்கும் போது எங்களுடைய அனுபவம் எப்படி இருந்திருக்கும் என்பதை யூகிப்பது கடினமல்ல. வெளி உலகில் நாங்கள் சந்தித்த ஒரு சிலர் எங்களால் கோபத்தையும் ஆசைகளையும் வெல்ல முடிவதில்லை என்று அவர்கள் கூறிய போது நாங்கள் மிகவும் ஆச்சரியத்திற்கு உள்ளானோம். அப்பொழுது அவர்கள் மீது எங்களுக்கு இரக்கம்தான் உண்டானது. இவர்களை பற்றி நினைக்கும் போது அவர் கடவுளுடைய அன்பு மற்றும் ஞானத்தின் மூலம் நாங்கள் எத்தனை எளிதாகவே தூய்மை மற்றும் எளிமையை கிடைத்து அடைந்து விட்டோம். இது எங்களுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் என்றே சொல்ல வேண்டும். பிரம்மா குமாரி சகோதரி கங்காஜி தற்போது கான்பூர் மண்டல இயக்குநராக உள்ளார். அவர்கள் தனது அனுபவத்தை இவ்வாறு கூறுகின்றனர். நான் சேவையின் நிமித்தம் ஒரு நாள் ரயில் பயணத்தை மேற்கொண்டேன். பெட்டியின் இருக்கையில் அமர்ந்தவாறே ஜன்னல் வழியாக வெளி உலக காட்சிகளையும் உடன் பிரயாணம் செய்து கொண்டிருந்த மற்றவர்களையும் கவனித்த போது என் எண்ணமெல்லாம் பாபாவை நோக்கியே சென்று விட்டது. பிறகு சற்று சமாளித்தவாறே அருகில் அமர்ந்திருந்தவர்களுடன் பேச்சு கொடுத்தேன். கடவுளுடைய அவதாரத்தையும் அவர் அருளுகின்ற ஞானத்தை பற்றியும் அவர்களிடம் எடுத்துரைத்த போது எல்லோருமே மிக அமைதியுடன் கூர்ந்து கவனித்து கிரகித்ததை அறிந்தேன். பின்னர் என்னை விட்டு அவர்கள் பிரிந்து சென்றபோது அவர்களுடைய ஊருக்கு வர வேண்டுமென்று அழைப்பு விடுத்து சென்றனர். என்னுடைய அனுபவம் என்னவென்றால், பிறருக்கு நாம் ஞானம் கொடுக்கும் போது நம்முடைய மனதில் அளவிலா ஆனந்தம் உண்டாகிறது. அதே சமயம் மற்றவர்கள் நம்மை மரியாதைக்குரிய அன்புடன் பார்ப்பதும் அனுபவம் ஆகிறது. இதன் பிறகு சகோதரி பிரம்மா குமாரி மனோகர் இந்திராஜி அவர்களுடைய உறவினரின் அழைப்பின் பேரில் டெல்லி சென்றிருந்தேன். அங்கு சென்றதுமே என்னுடைய அன்றாட நியமனங்களை பற்றி அவர்களிடம் கூறினேன். என் விருப்பப்படி அவர்கள் எனக்கு தங்குவதற்கு தனி அறையும் உணவு தயாரிக்க தேவையான வசதிகளையும் செய்து கொடுத்தனர். மேலும் நான் அங்கு தங்கியிருக்கும் காலத்தில் அவர்களும் சைவ உணவு வகைகளையே உபயோகித்ததால் உபயோகித்தால் நலமாக இருக்கும் என்றும் கூறினேன். எனது விருப்பத்தை அவர்கள் மனமுகந்து ஏற்றுக்கொண்டனர். இவ்வாறாக கடவுள் இட்ட கட்டளைப்படி எல்லா நியமங்களும் சரிவர நடந்து வந்தது. இது அவர்களுடைய வாழ்க்கையை சரியாக முறைப்படுத்திக் கொள்ள பெரிதும் உதவியாக இருந்தது. நான் எப்படி நடந்து கொண்டேனோ அதே போல் அவர்களும் அதிகாலையிலேயே எழுந்து தியானம் செய்வதும் ஞானம் கேட்பதும் உணவு தயாரித்து பாபாவுக்கு படைத்த பிறகு உண்பதும் நியமமாகிவிட்டது. இவ்வாறு நடப்பதால் பேராசைகளும் மன சஞ்சலமும் விலகிவிடும் என்றும் மன சாந்திக்கும் தூய்மையான வாழ்விற்கும் உதவியாக இருக்கும் என்றும் கூறியிருந்தேன். இது அவர்களுக்கு பிடித்தமாகிவிட்டது. அவ்வாறே நடந்து வர வேண்டுமென்றும் விரும்பினார்கள். ஆனால் ஒரே ஒரு சந்தேகம், இப்படியே தொடர்ந்து கடைபிடித்து நடக்க முடியுமா என்பதுதான். பண்டித ஜவஹர்லால் நேருவையும் இந்திரா காந்தியையும் சந்திக்க வேண்டுமென்ற எனது விருப்பத்தை ஒரு நாள் அவர்களிடம் கூறினேன். இது அவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியத்தை உண்டாயிரு உண்டாக்கி இருக்க வேண்டும். புன்னகித்தவாறே, நீங்கள் எப்படி அவரை சந்திக்க முடியும்? மிக முக்கியமானவர்களை மட்டுமே அவர் சந்திப்பார். அதற்கும் அவரிடமிருந்து முன்கூட்டியே அனுமதியும் பெற வேண்டும். அவருக்கு பொறுப்பு நிறைய இருக்கிறது. எல்லோரையும் சந்தித்து கொண்டே இருந்தால் அவருடைய வேலையை எப்போது கவனிப்பது? ஆதலால் சாத்தியமில்லை என்று அவர்களுடைய அபிப்பிராயத்தை என்னிடம் கூறினர். நான் முதன்முறையாக டெல்லி சென்றிருந்தமையால் நகரின் சாலை விவரங்களை பற்றி நான் அறிந்திருக்கவில்லை என்றாலும் கடவுளுடைய துணை இருக்கிறது அல்லவா? தனியாகவே புறப்பட்டேன். நேருவுக்கு சன்மானமாக கொடுக்குமாறு பாபா என்னிடம் ஒரு கிராமபோன் ரெக்கார்டையும் கொடுத்திருந்தார். ஆகவே கடவுளுடைய விருப்பத்தின் பேரில் அவருடைய செய்தியை நேருக்கு அளிப்பதற்காக சென்றதால் எனக்கு எப்படி தோல்வி ஏற்படும்?
நான் அவருடைய அலுவலகத்தை அடைந்ததும் எனக்கு உடனேயே அனுமதி கிடைத்துவிட்டது. முதலில் இந்திரா காந்தியை சந்தித்தேன். அவர் என்னிடம் பல விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். யக்ஞத்தின் மூலமாக தேசத்திற்கு எப்படிப்பட்ட சேவை செய்யப்படுகிறது, என்ன ஞானம் அளிக்கிறார்கள், எத்தனை பெண்கள் இதில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்பன மவுண்ட் அபு வருமாறு அவருக்கு அழைப்பும் விடுத்தேன். இதன் பிறகு நேருஜியை சந்தித்து பாபா கொடுத்திருந்த கிராமபோன் ரிக்கார்டையும் புத்தகங்களையும் கொடுத்தேன். கால சக்கரத்தை பற்றிய ஆழமான ரகசியத்தையும் தூய்மையை கடைபிடிப்பதன் அவசியத்தை பற்றி கூறி மவுண்ட் அபுவில் அபுவில் பாபாவை சந்திக்க வருமாறு அழைப்பும் விடுத்தேன். பின்னர் அங்கிருந்து விடைபெற்றேன். டெல்லி செங்கோட்டை அருகில் உள்ள சாந்தினி சாந்தினி சவுக்கில் குருசங்கர் என்ற பிரசித்தி பெற்ற கோயில் ஒன்று உள்ளது. அக்கோவிலில் இரண்டு மூன்று நாட்கள் ஆன்மீக பிரசங்கம் செய்தேன். இதன் பிறகு கோயில் நிர்வாகிகள் அங்கேயே தங்கி தொடர்ந்து சேவை செய்ய வேண்டுமென்று கேட்டுக்கொண்டனர். தங்குவதற்கு பிரத்யேகமாக அறையும் வருபவர்களை சந்திப்பதற்கான மற்ற இடவசதிகளையும் செய்து கொடுத்தார்கள். இவ்வாறு அங்கு சேவை தொடர்ந்து நடந்தது. ஞான விளக்கங்களை பெறுவதற்காக அநேகர் வந்து போய்கொண்டு இருந்தனர். வந்தவர்களுக்கு எல்லாம் தியானம் செய்ய கற்றுக் கொடுக்கப்பட்டது. எல்லோருக்குமே பாபா நல்ல அனுபவத்தை கொடுத்ததை பார்த்தேன். சில பெண்கள் அற்புத காட்சிகளையும் கண்டனர். இந்த அனுபவத்தை அப்பெண்கள் தங்கள் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொண்ட போது யாரும் நம்பவில்லை. கடுமையான தவம் செய்த பெரிய பெரிய ரிஷி முனிவர்களுக்கெல்லாம் கிடைக்காத காட்சி இவர்களுக்கு எப்படி கிடைக்க முடியும்? இது ஏதோ மாயாஜால வித்தைதான் என்றே நினைத்ததால் அப்பெண்கள் கோயிலுக்கு செல்ல வேண்டாம் என்று தடுத்து விட்டனர். இந்த குடும்பங்களை சேர்ந்த ஆண்களில் ஒரு சிலர் தங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ள கோயிலுக்கு வந்தனர். அப்போது அங்கு நிலவியிருந்த ஆன்மீக மனம் கமழும் அமைதியான சூழ்நிலை அவர்களது மனதில் வரவேற்கத்தக்க மாற்றத்தை உண்டாக்கியது. இவ்வாறு அங்கு இருந்தவர்கள் பிரம்மா குமாரிகளை பற்றி உயர்வான அபிப்பிராயத்தோடு சென்றனர். ஆனால் வராமலேயே இருந்தவர்கள் அவர்களுடைய சந்தேகத்திலேயே மூழ்கி கிடந்ததும் உண்டு. நான் அக்கோயிலில் இரண்டு மாதங்கள் தங்கி சேவை செய்தேன். அப்பொழுது சற்சங்கத்திற்கு வந்து கொண்டிருந்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருந்தது. இதை பார்க்கும் கோயில் பூசாரிகளுடைய மனதில் அச்சம் உண்டாயிற்று. கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தவர்களில் பெரும்பானோர் சற்சங்கம் செல்வதிலும் சேவை செய்வதிலும் இருந்தனர். கேட்கின்ற ஞானத்தை நடைமுறையில் கொண்டு வர வேண்டியதன் அவசியத்தை அவர்கள் உணர்ந்து விட்டனர். கோவில் நிர்வாக கமிட்டியிடம் பூசாரிகள் முறையிட்டனர். இதை கேள்வியுற்ற நான் அங்கிருந்து வெளியேற சித்தமானேன். என்றாலும் சற்சங்கத்திற்கு வந்து கொண்டிருந்தவர்கள் நிர்வாகிகளை சந்தித்து நான் இன்னும் சில நாட்கள் நீடித்த சேவை செய்வதற்கான அழைப்புடன் கூடிய அனுமதியை பெற்று வந்தனர். அதன் பிறகு அங்கேயே தங்கி சேவையை தொடர்ந்து செய்து வந்தாலும் அந்த இடத்தை மாற்றி வேறிடம் செல்ல தீர்மானித்தேன். மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை நாளை கேட்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.